வணக்கம் நண்பர்களே. ஏப்ரல் ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும் புதிய வருமான வரி சட்டம் முக்கிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிய வருமான வரி சட்டம் ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அமலுக்கு வருகிறது. இதில் முக்கியமான மாற்றங்கள் பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வருமான வரி சட்டத்தில் இருந்த சிக்கல்கள் மற்றும் குழப்பங்களை குறைக்கும் வகையில் புதிய சட்டம் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. வருமான வரி விகிதம் அல்லது உச்சவரம்பில் எந்த மாற்றமும் இல்லை. மாறாக விதிகள் மற்றும் படிவங்கள் மிகவும் எளிமையாக செய்யப்பட்டுள்ளன. பழைய சட்டத்தில் இரண்டு கால அளவுகளில் ஆண்டு மற்றும் மதிப்பீட்டு ஆண்டு கணக்கிட வேண்டியிருந்தது. புதிய சட்டத்தில் ஒற்றை வரி ஆண்டாக மாற்றப்பட்டுள்ளது. வருமானத்தை தாமதமாக தாக்கல் செய்தாலும் டிடிஎஸ் பணத்தை திரும்ப பெறும் உரிமை இழக்கப்படுவதில்லை. அதனால் கடந்த காலத்தில் இருந்த அபராதம் மற்றும் கட்டுப்பாடுகள் குறைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வது, கணக்குகளை சரிபார்க்கும் நடைமுறை மற்றும் வழக்குகளை குறைக்கும் நோக்கத்துடன் புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. எளிமைப்படுத்தப்பட்ட படிவங்கள் விரைவில் வெளியிடப்படும். வரி செலுத்துவோர் புதிய விதிகள் மற்றும் படிவங்களை அறிந்து கொள்ள போதுமான கால அவகாசமும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. சுருக்கமாக சொன்னால் புதிய வருமான வரி சட்டம் எளிமை, நேர்த்தி, குறைந்த சிக்கல்கள் என்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. வரி விகிதம் மாறவில்லை, ஆனால் பழைய சட்டத்தின் சிக்கல்கள் பெரும்பாலும் அகற்றப்பட்டுள்ளன. ஸோ கண்டிப்பாக வந்து இது எவ்வளோ ஒரு ஏப்ரல் ஒன்று முதல் வந்து இந்த சட்டம் வந்து அமலுக்கு வருது, புதிய வருமான வரி சட்டம். ஸோ அதனால் வந்து இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்று வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.